பெண்களுக்கு கண்ணாடி வளையல் என்பது மிகவும் பிடிக்கும். ஆடைக்கு ஏற்ற நேரத்தில் வளையலை வாங்கி வச்சிருப்பார்கள். ஆனால் ஒரு நேரத்தில் இருக்கிற கண்ணாடி வளையலை மட்டும் அணியக்கூடாது என்ற சாஸ்திரம் இருக்கிறது. அதனை பற்றி அறிந்து கொள்ள Pothunalam வீடியோவை முழுமையாக பாருங்க. உங்களுக்கு கண்ணாடி வளையல் பிடிக்குமா என்று கமெண்டில் சொல்லுங்க. நீங்கள் கண்ணாடி வளையல் புதிதாக வாங்க போகிறீர்கள் என்றால் செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் மட்டும் வாங்காதீர்கள். பெண்கள் கண்ணாடி வளையல் அணிவதால் நேர்மறை சக்தி அதிகரிக்கும். கண் திருஷ்டி நீங்கும். சிவப்பு நிற கண்ணாடி வளையல் அணிவதால் வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாமல் அமைதியான வாழ்க்கையை வாழ்வீர்கள். பழுப்பு நிற கண்ணாடி வளையல் அணிந்தால் எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீர்கள். ரோஸ் நிற வளையலை அணிந்தால் அவர்கள் வாழ்க்கையில் எடுத்த காரியம் எளிதாக நிறைவேறும். மஞ்சள் நிற வளையல் அணிந்தால் நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். ஆனால் கருப்பு நிற கண்ணாடி வளையலை அணியக்கூடாது. இந்த வீடியோவில் கூறியுள்ளதை பின்பற்றி கண்ணாடி வளையலை அணியுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களின் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்க.